ஆதவ் அர்ஜுனாவை விசிகவிலிருந்து 6 மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்து அக்கட்சித் தலைவர் திருமாவளவன் உத்தரவிட்டுள்ளார். சென்னையில் நடந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தக வெளியீட்டு விழாவில் விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தவெக தலைவர் விஜய் முன்னிலையில் தமிழ்நாட்டில் இனி மன்னராட்சிக்கு வேலையில்லை என்று விமர்சித்தார். ஆதவ் அர்ஜுனா இவ்வாறு பேசியது திமுகவினரை கொந்தளிக்க வைத்தது. இந்நிலையில் ஆதவ் அர்ஜுனாவை விசிகவிலிருந்து 6 மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்து விசிக தலைவர் தொல் திருமாவளவன் உத்தரவிட்டார்.
அவருடைய அண்மை நிகழ்வின் பேச்சு கட்சியின் நன்மதிப்புக்கும் தலைமையின் நம்பகத்தன்மைக்கும் எதிராக அமைந்திருந்த சூழலில்தான் கட்சியின் முன்னணி தலைவர்கள், தலைமை நிர்வாகத்தை சார்ந்தவர்களோடு கலந்தாய்வு செய்து 6 மாத காலத்திற்கு அவரை இடைநீக்கம் செய்திருக்கிறோம்.
திமுக கூட்டணிக்குள் இடையூறு ஏற்படுத்தும் வகையில் ஆதவ் அர்ஜுனா பேசி வந்ததாகவும் திருமாவளவன் குறிப்பிட்டார்.
விசிகவிலிருந்து ஆதவ் அர்ஜுனா நீக்கம் செய்யப்பட்டுள்ள சூழலில் திமுக தனக்கு எந்த அழுத்தமும் தரவில்லை என்று விசிக தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் அம்பேத்கர் குறித்த புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்க வேண்டாம் என தான் சுதந்திரமாகவே முடிவெடுத்ததாக தெரிவித்தார்.
திமுக தரப்பிலிருந்து எந்த அழுத்தமும் நெருக்கடியும் எமக்கு இல்லை. அதை பற்றி அவர்கள் யாரும் பேசவும் இல்லை. விஜய் அவர்கள் பங்கேற்கிற நிகழ்ச்சியில் நான் பங்கேற்க இயலாது என்று எடுத்த முடிவு சுதந்திரமான முடிவு.
விஜய்க்கும் விசிகவுக்கும் எந்த மோதலும் இல்லை எனவும் திருமாவளவன் விளக்கமளித்தார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் எந்த மோதலும் இல்லை. விஜய் அவர்களோடு எங்களுக்கு எந்த சர்ச்சையோ சிக்கலோ ஏற்பட்டதில்லை.
அம்பேத்கர் குறித்த புத்தக வெளியீட்டு விழாவில் அரசியல் பேச வேண்டாம் என்று ஆதவ் அர்ஜுனாவிடம் அறிவுறுத்தியதாகவும் திருமாவளவன் குறிப்பிட்டார்.
தன்னை சஸ்பெண்ட் செய்து திருமாவளவன் எடுத்த நடவடிக்கையை காலத்தின் கரங்களில் ஒப்படைப்பதாக ஆதவ் அர்ஜுனா கூறியுள்ளார். விசிகாவிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டது குறித்து ஆதவ் அர்ஜுனா தனது சமூக ஊடக பக்கங்களில் முதல் முறையாக விளக்கமளித்துள்ளார். அதில் தான் கட்சியில் என்ன பணி செய்தேன் என்பதை அடிமட்ட தொண்டர்கள் நன்கு அறிந்திருப்பார்கள் என்ற நம்பிக்கை தனக்கு உள்ளது எனவும் அந்த தொண்டர்களின் குரலாக எப்பொழுதும் இருப்பேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார். விசிக துணை பொதுச் செயலாளர் என்கின்ற பொறுப்பு கடிதம் கிடைக்கப்பெற்ற போது என்ன மனநிலையில் இருந்தேனோ அதே மனநிலையில்தான் இடைநீக்கம் செய்யப்பட்ட போதும் இருப்பதாக ஆதவ் அர்ஜுனா கூறியுள்ளார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கிடைத்துவிடக் கூடாது என நினைக்கும் மனநிலைதான் மன்னர் பரம்பரைக்கான மனநிலை என்று சுட்டிக்காட்டியுள்ள ஆதவ் அர்ஜுனா, கருத்தியல் வழியாக தோன்றும் தலைவர்களை மக்களுக்கான ஆட்சியாளர்களாக விளங்க முடியுமே தவிர பிறப்பால் அல்ல என்றும் பதிவிட்டுள்ளார். கருத்தியலை பேசிக்கொண்டு ஊழலை உருவாக்கும் போலி கருத்தியல்வாதிகளை மக்கள் மத்தியில் அடையாளப்படுத்தி காட்டுவோம் எனவும் கட்சி தலைமையின் இந்த நடவடிக்கையை காலத்தின் கரங்களில் ஒப்படைப்பதாகவும் கூறியுள்ளார். இறுதியாக 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை எனவும் ஆதவ் அர்ஜுனா குறிப்பிட்டுள்ளார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து 6 மாதங்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஆதவ் அர்ஜுனா அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். தன்னுடைய அறிக்கையில் பரபரப்பான பல்வேறு விஷயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் செல்வகுமாரிடம் கேட்கலாம். செல்வகுமார், ஆதவ் அர்ஜுனா என்னென்ன விஷயங்களை தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்?
ஆதவ் அர்ஜுனை பொறுத்தமட்டில் எழுச்சி தமிழரின் வரிகள் என்ற பெயரில் தானாக விடியும் என்று தவறாக நம்பாதே, வீணாக மனம் நொந்து எல்லாம் விதி என்று வெம்பாதே, நீயாக முன்வந்து நெருப்பாக விழி சிவந்து நிலையாக போரிட்டால் நிச்சயமாய் விடியலுண்டு உனக்கு என்று திருமாவளவனுடைய கடந்த கால பதிவை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதன் பிறகு அவருடைய அறிக்கையையும் வெளியிட்டிருக்கிறார். அந்த வகையில் ஒரு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்தை மக்களுக்கான அதிகாரம் கிடைக்கும் வரை தொடர்ந்து முழங்கிக் கொண்டே இருப்பதே நேர்மையான மக்கள் அரசியலாக இருக்கும் என்று உள்ளார்ந்த எண்ணத்தை தோழர்கள் மத்தியில் இப்போதும் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கிடைத்துவிடக் கூடாது என்று நினைக்கும் மனநிலைதான் மன்னர் பரம்பரைக்கான மனநிலை என்பதை அழுத்தமாய் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த மக்களுக்கான அதிகாரத்தை தட்டி பறிக்கும் அந்த மனநிலையை எதிர்காலத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் மூலம் உடைத்தெறிந்து ஜனநாயக வழியில் அதை பெரும் போராட்டத்தில் பங்கெடுக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபடுவேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். பிறப்பால் தலைவர்களே மக்களுக்கான ஆட்சியாளர்களாக விளங்க முடியுமே தவிர பிறப்பால் அல்ல என்ற கொள்கையில் உறுதியாக பயணிக்கிறேன். மக்களே ஜனநாயகத்தின் நீதிபதிகள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அம்பேத்கர், பெரியார், அண்ணா ஆகியோரது கருத்துக்களை உள்வாங்கி அரசியல் பயணத்தை தொடங்கினேன். அந்த கொள்கைகளின் வழியில் எனது பயணம் எப்போதும் தொடரும். அம்பேத்கர் சுட்டிக்காட்டியதை போல சிந்திப்பதற்கான சுதந்திரமே உண்மையான சுதந்திரம் என்பதில் உறுதியான நம்பிக்கை கொண்டு புதிய ஜனநாயகத்தை உருவாக்குவோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். என்னுடைய சிறு வயதில் இருந்து ஏமாற்றம், தோல்விகள், இழப்புகள் என காலம் தந்த நெருக்கடிகளே என்னை உத்வேகத்துடன் பயணிக்க செய்தன என்று குறிப்பிட்டுவிட்டு 6 மாதங்களுக்கு முன்பு ஒரு விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆக நியமிக்கப்பட்டிருக்கிறேன் என்ற கடிதத்தை அண்ணன் திருமாவிடம் இருந்து பெற்ற போது எந்த மனநிலையில் இருந்தேனோ அதே போன்ற ஒரு மனநிலையோடு தான் இப்போதும் இந்த இடைநீக்க கடிதத்தையும் பெற்றுக் கொள்கிறேன். எனவே கட்சி தலைமையின் இந்த நடவடிக்கைகள் அனைத்தையும் அந்த காலத்தின் கரங்களில் ஒப்படைக்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். எனவே ஆதவ் அர்ஜுனனுடைய நிலைப்பாடு என்பது மீண்டும் மீண்டும் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்பதை நோக்கித்தான் இருக்கும். நான் பின்வாங்க போவதில்லை, சமரசம் செய்ய போவதில்லை என்பதை உறுதிபட தெரிவித்திருக்கிறார் அபிநயா.
செல்வகுமார், எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் ஆதவ் அர்ஜுனா பேசியதை கண்டித்து இந்த ஒழுங்கு நடவடிக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சியால் எடுக்கப்பட்டதோ அதனையே இந்த தன்னுடைய அறிக்கையிலும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மன்னராட்சி என்ற அந்த சொல்லாடலாக இருக்கட்டும், அதே போன்று ஆட்சியில் பங்கு என்ற அவர் சர்ச்சைக்குரிய வகையிலாக அவர் பேசிய அந்த கருத்துக்களாக இருக்கட்டும், அவை அனைத்துமே இந்த அறிக்கையிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதை எப்படி பார்க்க வேண்டியுள்ளது?
அவர் குறிப்பிட்டிருப்பது என்பது இதில் பின்வாங்க போவதில்லை, தொடர்ந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை பெற்றுத் தருவதற்கான என்னுடைய குரல் தொடர்ந்து ஒலிக்கும் என்றுதான் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையில் அவர் இந்த இடைநீக்கத்தை ஒரு பின்வாங்கலாக எடுத்துக்கொள்ளவில்லை, இதனால் அவர் பணிந்து விடவில்லை என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. எனவே இதே நிலைப்பாட்டோடு அவர் இருந்தால் மீண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அவருக்கு பொறுப்பு கொடுக்கப்படுமா அல்லது கட்சியில் இருந்து நிரந்தரமாக நீக்கம் செய்யப்படுவாரா என்பது குறித்து திருமாவளவன் தான் முடிவு செய்ய வேண்டும். அந்த வகையில் காலத்தின் கரங்களில் இதனை ஒப்படைக்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டிருப்பதால் அவர் வேறு ஏதேனும் முடிவு எடுத்திருக்கிறாரா அல்லது எடுப்பதற்கான சூழல் உருவாகிவிட்டதா என்று தெளிவாக தெரியவில்லை. ஏற்கனவே அவர் விகடன் மேடையில் விஜயை கட்டிப்பிடித்து அவர் பேசிய காட்சி என்பது விஜய்க்கும் ஆதவுக்கும் இடையிலான ஒரு நெருக்கத்தை பலருக்கும் எடுத்து காட்டுவதாக, சுட்டி காட்டுவதாக அமைந்திருந்தது. அந்த வகையில் அவரது அடுத்த கட்ட பயணம் எப்படி இருக்கும் என்பதை நம்மால் யூகிக்க முடியாது. எனவே ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் தொடர்ந்து இதையே தான் பேசுவேன், இதிலிருந்து பின்வாங்க போவதில்லை, சமரசம் செய்ய போவதில்லை என்பது குறிப்பிட்டிருப்பதால் அவருடைய பயணம் ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கியதாக இருக்கும் என்று தெளிவாக தெரிய வருகிறது. அபிநயா,
ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான தன்னுடைய வலுவான குரல் தொடர்ந்து ஒலிக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போன்று இறுதியாக 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். இதன் மூலமாக விசிகவில் மீண்டும் இணையக்கூடிய ஒரு எண்ணம் அவரிடம் இருக்கிறது அல்லது வேறு முடிவுகளை அவர் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக இதில் அம்சங்கள் ஏதேனும் இடம்பெற்றிருக்கிறதா செல்வகுமார்?
நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை என்று அவர் அந்த கடைசி வரிகளை குறிப்பிட வேண்டிய தேவை என்ன என்று பார்த்தால், ஒரு விடுதலை சிறுத்தைகளை நம்பி ஆதவ் அர்ஜுன் இல்லை, நீங்கள் எத்தனை குற்றச்சாட்டுகளை வைத்தாலும் எத்தனை நடவடிக்கைகள் என் மீது எடுக்கப்பட்டாலும் நான் தொடர்ந்து பயணிப்பேன், என்னுடைய வழியில் என்னுடைய பயணம் தொடரும் என்று அவர் குறிப்பிட்டிருப்பதால் அடுத்த கட்ட இலக்காக அவர் அடுத்து வேறு ஏதேனும் கட்சிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் தான் தெளிவாக இருக்கும் என்று தெரிகிறது. அபிநயா,
தனக்கான அந்த துணை பொதுச் செயலாளர் கடிதம் அது எப்படி எதிர்கொண்டேனோ அப்படித்தான் இந்த இடைநீக்க கடிதத்தையும் எதிர்கொண்டிருக்கிறேன் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அது சார்ந்த விவரங்களையும் பதிவு செய்யுங்கள் செல்வகுமார்.
அதாவது 6 மாதங்களுக்கு முன்பு அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து இணைகிறார். மிக பிரம்மாண்டமாக அந்த மாநாட்டை நடத்தி முடித்துவிட்டு அதன் பரிசாக ஒரு துணை பொதுச் செயலாளர் பதவியை பெற்றுக்கொண்டு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் அவர்களை ஆற தழுவி அவர் அந்த கடிதத்தை பெற்றுக்கொண்டார். 6 மாதங்களுக்குள் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அடுத்த பரிசாக அவர் எடுத்துக்கொள்வது 6 மாத கால இடைநீக்கம். எனவே 6 மாதம் பதவி, 6 மாதம் இடைநீக்கம் என்பதை இரண்டையுமே சமமாகத்தான் பார்க்கிறேன் என்கிற துணியில் தான் அவரது பதிவு இருக்கிறது. எனவே எந்த மனநிலையில் இருந்தேனோ அதே மனநிலையோடு தான் இப்போதும் இந்த கடிதத்தை பெற்றுக்கொள்கிறேன் என்று குறிப்பிடப்பட்டிருப்பது என்பது இந்த நடவடிக்கையை பெரிதாக பொருட்படுத்தவில்லை ஆதவ் அர்ஜுன் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறது. எனவே விடுதலை சிறுத்தைகளினுடைய வளர்ச்சிக்கு ஆதவ் அர்ஜுன் தேவையா? அவரால் கட்சிக்கு நன்மை கிடைக்குமா? எதிர்காலத்தில் பலன் கிடைக்குமா? அல்லது கட்சிக்குள் ஒரு குழப்பத்தை உருவாக்கி கட்சியில் ஒரு கூட்டணியில் ஒரு விரிசலை ஏற்படுத்தி விடுவாரா என்ற பல கேள்விகள் எழுந்ததன் அடிப்படையில் பல குழப்பங்களுக்கு மத்தியில் தான், பல நெருக்கடிகளுக்கு மத்தியில் தான் திருமாவளவன் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறார். எனவே அடுத்த கட்டமாக இவரை கட்சியில் வைத்திருப்பதா வேண்டாமா என்பது குறித்த ஒரு தெளிவான முடிவுக்கு திருமாவளவன் அவர்கள் வர வேண்டிய சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. எனவே டெல்லியில் இருக்கிறார். தற்போது 3 நாட்களாக ஆதவ் அர்ஜுன் டெல்லியில் இருந்து கொண்டிருக்கிறார்.
ஆதவ் அர்ஜுனாவினுடைய இந்த அறிக்கை சார்ந்த விவரங்களுக்கு நன்றி செல்வகுமார்.